பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். இது எல்லா ஞானிகளும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்களுடைய மனதினுடைய இயற்கையான இயக்கத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ புத்தரும் அப்படி தான் கண்டுபிடிச்சிருக்கிறார். அது வரைக்கும் என்னெல்லாமும் முயற்சி பண்ணியிருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் என்னன்னு சொல்லி சொன்னால் எதுவுமே முடியாதுங்கிற நிலையில் எல்லாம் அதை இயற்கையாக விட்டுட்டார். அதை தான் அந்த அவர் சொன்னால் நிர்வாண நிலைன்னுட்டு ஒரு பெயர் கொடுக்குறாரு. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா ஞானிகளுமே வந்து நிறைய ஞானிகள் இப்படி தான் வந்திருக்கிறாங்க. வந்ததுக்கப்புறம் ஆனால் அவங்க என்ன அடைஞ்சவங்கிறத அடுத்தவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறதுல கொஞ்சம், இப்போ புத்தர் அடைஞ்சதுன்னு எல்லாருக்குமே தெரியும், புத்தரை பற்றி தெரியும். ஒரு நிர்வாண நிலைன்னு ஒன்று சொல்கிறாரு, ஆசையை துன்பத்துக்கு காரணம்னு சொல்கிறாரு, ரமணர் ஞானம் அடைஞ்சிருக்கிறாரு. அவங்கெல்லாம் சொல்கிறது ஞானிகள் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டால் நமக்கு ஞானத்துக்கு ஏற்படுத்துதானா ஏற்படுத்த மாட்டாங்க. நாம் என்னென்னு சொன்னால் அவங்க எதையோ ஒன்று அடைய சொல்கிறாங்கங்கிற மாதிரி தான் ஒரு எண்ணம் நமக்கு ஏற்படுது. அப்போ என்னன்னு சொல்லி சொன்னால் எல்லா ஞானிகளும் ஞானம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஞானம் அடைஞ்சதில் ஒன்றும் தப்பு இல்லை. அந்த கம்யூனிகேஷனில் கேப் ஆகிடும். இப்போ ரமணர் வந்து பதினாறு வயசில் ஞானம் அடைகிறார். ஒரு பள்ளி மாணவனாக தான் இருந்திருக்காரு, ஒரு ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறார். அப்பா க சிறு வயசில், அவர் சிறு வயசாக இருக்கும்போதே அப்பா இறந்து போயிடுறாரு. வேறு ஏதோ ஒரு ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் தங்கி மதுரையில் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. ஒரு நாள் அவருக்கு மரண பயம் ஏற்படுது. வழக்கமாக மரண பயம் ஏற்பட்டதுன்னு சொன்னால் நமக்கு என்ன தோணும்? இந்த மரண பயத்திலேருந்து விடுபடணும், நம்ம பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லி அந்த பாதுகாப்பை தேடி தான் ஓடுவோம். ஆனால் அன்னைக்கு அவர் ஒரு வினோதமாக என்ன பண்ணிட்டாருன்னு சொன்னால், மரணமாக வந்தால் வந்துட்டு போட்டோம். ஏன்னா அவங்க ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் தங்கியிருக்காரு, அங்கே ஒரு ட்ரீட்மெண்ட் ஒரு மோசமாக இருந்திருக்கலாம். ஏன்னா அதெல்லாம் அவங்க நாகரிகம் கருதி அதெல்லாம் சொல்லலை, அப்படி கூட இருந்திருக்கலாம். ஆனால் அவர் என்னன்னு சொல்லி சொன்னால் மரண பயத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டார். மரண பயங்கிறது ஒரு மனோ இயக்கம். உங்கள் மனோ இயக்கத்தை நீங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டீங்கன்னா என்ன ஆகும்? அது அதுவாக ரோல் ஆகும். அதுதான் அவருக்கும் ஏற்பட்டிருக்கு, ரமணருக்கும் அதே மாதிரி தான் ஏற்பட்டிருக்கு. எல்லா ஞானிகளுக்கும் எப்படி ஏற்பட்டதோ அதே தான் அன்னைக்கு அவருக்கும் ஏற்பட்டிருக்கு. ஆனால் அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னு சொன்னால், நான் எனக்குள்ளே உள்ள எதையோ ஒன்றை கண்டுபிடிச்சிக்கிட்டேன், என்னுடைய சுயநிலையை கண்டுபிடிச்சிக்கிட்டேன், நான் யாருன்னு கண்டுபிடிச்சிக்கிட்டேங்கிற மாதிரி அவர் அப்படி விளக்கம் சொல்கிறார். ஆனால் அதை வந்து யாரும் பின்பற்றி யாருமே அந்த நிலைக்கு யாரும் போனதில்லை. அவர் ஆனால் எல்லா ஞானிகளும் அடைஞ்சது ஒரே நிலை தான். ஆனால் விளக்கம் சொல்கிறதுல வந்து ஏதோ ஒரு வகையான டெர்மினாலஜி வந்து அது அடுத்தவங்களுக்கு அது விளக்கத்தை ஏற்ற ஒரு வெளிச்சத்தை கெடு கொடுக்கல. அது அவங்க விளங்கிக்கிட்டாங்க, ஆனால் அடுத்தவங்களுக்கு அதை விளங்க வைக்க முடியல. இப்போ அவங்க தெரியாமல் இருக்காங்களான்னா எல்லாம் தெரிஞ்சு தான் இருக்கிறாங்க. தெரிஞ்சான்னு சொன்னால் அடுத்தவங்க தெரிய வைக்கிற மாதிரி அவங்க எதை புரிஞ்சுக்கிட்டாங்களோ அதை புரிஞ்சு வைக்கிற மாதிரி அவங்க சொல்ல தரல. நான் சின்ன வயசாக இருக்கும் பொழுது எங்கள் வீட்டில் ஒரு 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 ஜீப் கார் ஒன்று இருந்தது. ஒரு டிரைவர் போட்டிருந்தோம். எனக்கு டிரைவிங் பழகணுன்னே ஆசை. அப்போ அவர்கிட்ட டிரைவிங் கற்றுக்கிட்டேன். அப்போ அவர் என்னன்னு சொல்லி சொன்னால், நீ வந்து கிளச்சை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நீ வந்து கியரை மாற்றணும். கியரை மாற்றும் போது நீ வந்து அப்புறம் கிளச்சை விட்டுட்டு பிறகு நீங்கள் வந்து ஆக்சிலேட்டரை அழுத்தணும் சொல்லி சொன்னோம். அதே மாதிரி நானும் வந்து அதே மாதிரி அந்த கிளச்சை வந்து பிடிச்சிக்கிட்டு கியரை மாற்றி ஆக்சிலேட்டரை அழுத்துகிறோம். இந்த கிளச்சை விட்டுட்டு ஆக்சிலேட்டரை அழுத்தினான்னு சொன்னால் சும்மா ஜில்லுன்னு வண்டி பாட்டு பறக்குது. அப்போ டிரைவர் என்ன சொன்னால், இப்படி வேகமாக அழுத்தக்கூடாது, மெல்ல அழுத்தணும் என்ன சொன்னால், மெல்ல அழுத்தினா வண்டி இடிச்சிட்டு ஆஃப் ஆயிரும். இப்போ எல்லாருமே என்னென்னு சொன்னால், வண்டியை வந்து வேகமாக ஓட்டணும் மெல்ல ஓட்டணுங்கிறதுக்கு எல்லாமே ஆக்சிலேட்டர் மட்டும்தான் சொல்லுவாங்க. நானும் அதுக்கப்புறமா எத்தனையோ டிரைவர்கிட்ட இப்போ இது பண்ணி பார்த்தேன், எல்லா டிரைவர்களும் இதே மாதிரி தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆக்சிலேட்டரை நீங்கள் வந்து மெல்ல அழுத்துனீங்கன்னு சொன்னால் மெல்ல போகும், வேகம் அழுத்திங்கன்னு சொன்னால் வேகமாக போகும். பிறகு அதே மாதிரி ஒரு பிற பிற்காலத்தில் நான் வந்து ஒரு ஸ்கூட்டர் ஒன்று வாங்கியிருந்தேன். அப்போ அந்த ஸ்கூட்டர் தான் இதே மாதிரி தான். அவ அது அவர்கிட்ட தான் சொல்லி கற்றுக்கிட்டேன். அப்போ அவரும் இதே கதை தான், அங்கேயும் கிளச்சை இது பண்ணிக்கிட்டு கிளச்சை நீங்கள் பிடிச்சிக்கிடணும், பிடிச்சிட்டு கியரை மாற்றிட்டு ஆக்சிலேட்டர் அழுத்தணும். ஆக்சிலேட்டர் நீங்கள் மெல்ல அழுத்தினீங்கன்னு சொன்னால் மெல்ல போகும், வேகமாக அழுத்தினீங்கன்னா வேகமாக போகும் சொல்லி எல்லாருமே அந்த ஆக்சிலேட்டரை மட்டுமே தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு என்னன்னு சொல்லி சொன்னால், ஆக்சிலேட்டரை வேகமாக அழுத்தினான்னா பறந்துடுது, மெல்ல அழுத்தினா ஆஃப் ஆயிடுது. இந்த மெல்ல ஓட்டுறது எப்படின்னு தெரில. அப்போ சிலவங்கெல்லாம் வண்டியை ஸ்லோவாக ஓட்டிகிட்டு போகிறத பார்ப்போம். ரொம்ப அழகாக ஓட்டுறாங்களே, ரொம்ப ஸ்லோவாக ஓட்டுறாங்களே, எப்படி ஓட்டுறாங்க நேற்று நம்ம ஆச்சரியப்படுற அளவில் இருக்கும். பிறகு நானாக கற்றுக்கிட்டேன். பிரச்சனை என்னன்னு சொன்னால், எல்லா பிரச்சனையும் அந்த கிளச்சில் தான் இருக்குது. இந்த கிளச்சை பற்றி ஒரு பேருமே சொல்லலை, ஒரு டிரைவருமே கிளச்சு கிளச்சுக்குள்ளே இம்பார்ட்டன்ஸை ஒருத்தருமே சொல்லலை. எல்லாருமே அந்த ஆக்சிலேட்டரை மட்டுமே சொல்லி சொல்லி நம்மளை முட்டாளாக்கி தள்ளிட்டாங்க. பிரச்சனை கிளச்சில் இருக்குது. நீங்கள் கிளச்சை பிடிச்சிக்கிட்டீங்கன்னு சொன்னால் வேணும்னா எப்படி ரிலீஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அது அந்த அளவுக்கு வண்டியை கொண்டு போயிடலாம். இப்படி இந்த மாதிரி தான் என்னன்னு சொன்னால், இந்த ஞானத்துக்குமே இதே கதை தான். நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறத ஒரு தெளிவான ஒரு ஒரு இதை சொல்கிறதுக்கு யாருமே சரியாக சொல்ல தெரில. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம சிலவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சிலவங்க வந்து பெரிய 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 நேரு நேரு பெரிய நேம்கள்லாம் வாங்கிடுறாங்க. ஞானிகள்ங்கிற பேரில் நேம் வாங்கிடுறாங்க. ஆனால் அவங்கள பொறுத்தல ஞானி தான், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. நான் கம்யூனிகேஷன் பண்ணலை. இப்போ அதனால என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ ஒருத்தர் இப்போ நீங்கள் வந்து ஞானி ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கிடுங்க, நீங்கள் சொல்கிறது யாருக்குமே புரியலை. நீங்கள் சொல்ற ஆனால் நீங்கள் சொல்கிறது நீங்கள் சொல்கிறது ஞானங்கிறது எல்லாருக்கும் புரியுதோ இல்லையே, நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறது யாருக்கும் புரியலை. அதனால என்னன்னு சொன்னால் நீங்கள் நல்லா பாப்புலர் ஆகிடுறீங்க.
ஏன்னா உங்களை தவிர அவங்க அவரை தவிர வேறு யாருமே ஞானம் ஆக ஆடிக்க முடியாது. ஏன்னா அவர் ஒருத்தர் தான் ஞானி. ஆனால் அவரை மட்டும் நம்ம அப்ரூவ் பண்ணிக்கலாம் ஞானிங்கிறத. அதனால் அவர் மட்டும் பாப்புலர் ஆகிட்டு போயிடுறாரு. நிறைய ஞானிகள் அப்படி தான் பாப்புலர் ஆகியிருக்காங்க. அவருக்கு அவர் கரெக்டு, ஆனால் அடுத்தவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ண முடியல. இப்போ உண்மையிலே என்னன்னு சொல்லி சொன்னால், அங்கே நம்ம எதையும் அடையணும் அடையணும்னு சொல்கிற முயற்சி வந்து பழையபடி பழையபடி நம்மளை வந்து ஒரு பந்தத்தை தான் கொடுக்குது. நீங்கள் அங்கே வந்து கம்ப்ளீட்டாக விட்டுற வேண்டியதான். விடுறது தான் வேலையை வழியே அடையிற வேலையே கிடையாது. நம்ம தப்பாக புரிஞ்சுக்கணும், எல்லாமே மா மாற்றி புரிஞ்சுக்கணும், ஆப்போசிட்டாக புரிஞ்சு வச்சிருக்கோம். நம்ம அடையிறதுங்கிற லாங்குவேஜிலே போகிறோம். ஆனால் உண்மையிலே வந்து ஞானங்கிறது விடுதல்ங்கிறது தான். விடுறது தான் அங்கே முக்கியம் ஒழிய ஞானம் அந்த அடையிறதுங்கிறதே கிடையாது. நம்ம எல்லாமே தப்பாக புரிஞ்சு வச்சுருக்கோம், ஆப்போசிட்டாக புரிஞ்சிருக்கிறோம். பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம்.